அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் நமக்கு கடமையாக்கிய வணக்கங்கள் ஹதீஸ்களிலே நமக்கு தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் ரமலான் மாதம் நோன்பு நோற்பது கடமையாக்கப்படுவதற்கு முன்னால் muharram மாதத்தில் ashura தினத்தில் நோன்பு நோற்பது கடமையாக்கப்பட்டிருந்தது. ரமலான் நோன்பு கடமையாக்கப்பட்டதும் ashura நோன்பு கட்டாயம் என்கிற நிலையிலிருந்து சுன்னா என்கிற நிலைக்கு அது மாற்றப்படுகிறது. அந்த அடிப்படையில் ashura நோன்பு பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற போது சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு hadees, இன்னி அஹ்தசிபு அலல்லாஹ் அன் யுகஃபிர ஸனத்தல்லதி கப்லஹு. இந்த ashura நோன்பு கடந்த வருடத்திற்கு வருடத்தில் இடம்பெற்ற பாவங்களுக்கான பரிகாரமாக அமையும் என்று நான் அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்க்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதாவது ashura நோன்பை ஒருவர் நோற்றால் அந்த வருடத்திற்கு, அதாவது அந்த நோன்பு நோற்பதற்கு முன்னால் உள்ள வருடத்தில் அவர் செய்த சிறிய பாவங்கள் அனைத்திற்கும் பரிகாரமாக அந்த நோன்பு அமைகிறது. எனவே ashura நோன்பு கடமை இல்லை என்றாலும் அதை நோற்பது வலியுறுத்தப்பட்ட ஒரு சுண்ணாவாகவும் நிறைய நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வணக்கமாகவும் இருக்கிறது. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ashura தினத்தில் நோன்பு நோற்பதில் மிக ஆர்வம் காட்டினார்கள் என்பதை ஹதீஸ்களிலே நாம் பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பொதுவாகவே muharram மாதம் அதிகமாக நோன்பு நோற்பதற்கு வலியுறுத்தப்பட்ட ஒரு மாதமாகும். இந்த மாதத்தில் நோ அதிகமாக நோன்பு நோற்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வமூட்டினார்கள், அதிகமாக நோன்பு நோற்றார்கள். எனவே ஒருவர் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என்ற அடிப்படையிலோ அல்லது குறைந்தபட்சம் திங்கள் வியாழன்கள் பதிமூன்று பதினான்கு பதினைந்து ஐயாமுல் பீல்கள் போன்றவற்றில் இந்த மாதத்தில் அதிகமாக நோன்பு நோற்றுக்கொள்ள முயற்சிய வேண்டும். அதிலும் குறிப்பாக முஹர்ரமுடைய பத்தாவது நாளாகிய ashura தினத்தில் நோன்பு நோற்பது வலியுறுத்தப்பட்ட ஒரு சுண்ணாவாக இருக்கிறது. அதே நேரத்திலே சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டார்கள், இந்த ashura தினம் யூதர்கள் கண்ணியப்படுத்துகிற ஒரு தினமாக இருக்கிறது, நாம் அவர்களுக்கு மாறு செய்ய வேண்டும் என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்களே என்று சொன்னபோது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், நான் அடுத்த வருடம் உயிரோடு இருந்தால் ஒன்பதாவது நாளும் நோன்பு நோற்பேன் என்று சொன்னார்கள். ஆனால் அல்லாஹுடைய தூதர் அடுத்த வருடம் உயிரோடு இருக்கவில்லை. எனவே இமாம் ஷாஃபி, அஹ்மத் ரஹிமஹுமுல்லா போன்ற அறிஞர்கள் ஒன்பதாவதும் பத்தாவதும் நாள் நோன்பு நோற்பது சுன்னாவாகும் என்பதை வலியுறுத்துகிறார்கள். எனவே நாமும் பிறை ஒன்பது, பிறை பத்து ஆகிய இரண்டு தினங்களிலும் நோன்பு நோற்று வாக்களிக்கப்பட்ட நன்மைகளை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்வோமாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.